Daddy Boss கைவண்ணத்தில் அப்பா சொன்ன அழகிய கதைகள். வயது முதிர்ந்த பெற்றோர்களை அனாதைகளாக விடும் பிள்ளைகளே உண்மையில் பிச்சைக்காரர்கள். பிச்சைக்காரன். ஒரு நாள் மதுரை பஜாரில் மக்கள் கூட்டம் அலைமோதி கொண்டிருந்தது. அங்கிருக்கும் அனைவருமே தங்கள் தங்கள் வேலையில் மும்முரம் காட்டியபடியும் பரபரப்புடனும் காணப்பட்டார்கள். அங்கே யாருக்கும் பிறரை பற்றி அக்கறையோ கவலையோ இருப்பதாக தெரியவில்லை. தேவையானதை வாங்கிக் கொண்டு சீக்கிரம் வேலையை முடித்து கொண்டு போக வேண்டும் என்கிற ஒரு அவசரம்தான் எல்லோருக்குள்ளும் காணப்பட்டது. பரபரப்பான சந்தை சூழ்நிலை. பிளாட்பாரத்தில் சிலர் தங்கள் கடைகளை விரித்திருந்தனர். அதில் சில வியாபாரிகள் தங்கள் பொருட்களின் பெயர்களை சொல்லி கூவி கூவி விற்பனை செய்து கொண்டிருந்தனர். கிலோ 10, கிலோ 10 வெங்காயம், கிலோ 5, கிலோ 5 தக்காளி என்று காய்கறி விற்பவன் கூவிக்கொண்டிருந்தான். காட்டன் சிப்பான் சாரீஸ், அருமையான நிறமா, குறைவான விலமா, 300 ரூபா சேலை வெறும் 100 ரூபாக்கு. வாங்கம்மா வாங்க, வந்து பாருங்கம்மா, உங்க வீட்டு பட்ஜெட்டுக்கேத்த சேலம்மா, காட்டன் சிஃபான் சாரீஸ், அருமையான நிறமா, குறைவான விலமா என்று ஒரு ஆம்னி காரில் நின்று சேலைகளை ஒருவன் விற்று கொண்டிருந்தான். என்னப்பா 3 புடவை 200 ரூபாய்க்கு கேட்டால் தரமாட்டேன்றியே, நான் என்ன ஓசிலியா கேட்டேன் என்று ஒரு பெண்மணி அந்த புடவை விற்பவனிடம் பேரம் பேசிக் கொண்டிருந்தாள். ஏயா தக்காளி ஒரு 3 கிலோ போடு என்று காய்கறி விற்பவனிடம் சொல்லிக் கொண்டிருந்தார் ஒரு 40 வயது மதிக்கத்தக்க நபர். அங்கே ஜிகிர்தண்டா விற்கும் ஒரு கடையில் கூட்டம் அலைமோதியது. டோக்கன்களை வாங்கி கொண்டு சிலர் எனக்கு 10 கப்பு, எனக்கு 8 கப்பு என்று பார்சல் தருபவனிடம் கேட்டுக்கொண்டிருந்தனர். ஒரு குடும்பம் அங்கே தெருவில் சென்று கொண்டிருக்க அதில் அப்பா, அம்மா, 2 குழந்தைகள் என மொத்தம் 4 பேர் காணப்பட்டனர். அதில் ஒரு குழந்தை ஆண், பெயர் சந்தோஷ், வயது 10. அப்பாவை பார்த்து, அப்பா ப்ளீஸ் பா, ப்ளீஸ் பா, ஒன்னே ஒன்னுப்பா, ப்ளீஸ் பா என்று அப்பாவிடம் கெஞ்சிக் கொண்டிருந்தான். டேய் அதெல்லாம் முடியாது, உனக்கு ஏற்கனவே ஜலதோஷம் பிடிச்சிருக்கு, சான்ஸே இல்லை என்று அப்பா, பெயர் செந்தில்நாதன், மகனிடம் சொல்லிக் கொண்டிருந்தார். டே அண்ணா, நீ சும்மாவே வரமாட்டியா, எப்ப பார்த்தாலும் ஏதாவது கேட்டுக்கிட்டே தான் இருப்பியா என்று அப்பாவுக்கு ஜால்ரா அடித்தாள் சந்தோஷின் தங்கை, பெயர் ஸ்வேதா, வயது 8. ஏங்க போனா போவுது, ஒன்னே ஒன்று வாங்கி தாங்களேன் என்று தன் சப்போர்ட்டை மகனுக்கு காட்டினாள் அம்மா, பெயர் முத்துலட்சுமி. ஏண்டி நீ என்னமோ உங்க அப்பா வீட்டில இருந்து எடுத்துட்டு வந்தா மாதிரி சொல்ற, இப்பதானே பானிபூரியும் சமோசாவும் சாப்பிட்டோம், அதுக்கு மேல ஜிகிர்தண்டா வேற வேணுமா என்று கேட்டார் செந்தில்நாதன் முறைப்பாக. ஏங்க ஜிகிர்தண்டா வெறும் 20 ரூபா தாங்க, அதுக்கு போயிட்டு இப்படி யோசிக்கிறீங்களே என்று கேட்டாள் முத்துலட்சுமி. நீ சும்மா இருடி, உனக்கு ஒன்றும் தெரியாது. 20 ரூபா உனக்கு அவ்வளோ கேவலமா போச்சா? அந்த 20 ரூபா சம்பாதிக்கிறதுனா சும்மாவா? உங்க அப்பனாடி வந்து என் கூட ராத்திரியும் பகலும் ஆஃபீஸில் கஷ்டப்படுறான், நான் தானே கஷ்டப்படுறேன், என்னமோ பெருசா பேசுகிற 20 ரூபா தானேன்னு என்று தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார் செந்தில்நாதன். எங்க அப்பன் கட்டி கொடுக்காம தான் நீங்க 2 புள்ள பெத்திட்டீங்களாக்கும் என்று பதில் பேசினாள் முத்துலட்சுமி. அம்மா ஷட்டப், இதெல்லாம் வீட்டில் போய் பேசிக்கோங்க, இங்க ஏதாச்சும் பேசி ஷாப்பிங்கை கெடுத்துடாதீங்க என்று தன் பக்க ஆதங்கத்தை வெளிப்படுத்தினாள் ஸ்வேதா. ஏண்டி உங்க அப்பா என்னமோ உன்னை தங்கத்திலேயே குளிப்பாட்டி அனுப்புனாப்புல பேசுற, போட்டது 2 சவரம், அதுவும் ஏற்கனவே வாங்கி வச்சிருந்த பழைய உருப்படி, புதுசு கூட கிடையாது என்று தன் குரலை உசத்தினார் செந்தில்நாதன். நானா உங்களை மாப்பிள்ள பார்க்க வந்தேன், நீங்க தானே பொண்ணு நல்லா இருக்குன்னு தேடி வந்தீங்க என்று அழுத்து கொண்டு பதில் சொன்னாள் முத்துலட்சுமி. என்னமோ நீ கலரா இருக்கியேன்னு நானும் ஏமாந்துட்டேன், உங்க அப்பா இப்படி கஞ்ச கருமையா இருப்பான்னு எனக்கு தெரியாம போச்சு என்று பதிலுக்கு கெத்து காட்டினார் செந்தில்நாதன். அப்பா, தாத்தா கஞ்சமோ இல்லையோ, இப்ப நீங்க தான் கஞ்சத்தனம் பண்றீங்க என்று அப்பாவுக்கு கவுண்டர் கொடுத்தான் சந்தோஷ். டேய் என்னடா வாய் ரொம்ப நீளுது என்று மிரட்டும் தொனியில் கேட்டார் செந்தில்நாதன். சாரிப்பா, தெரியாம சொல்லிட்டேன் என்று காதுகளை பிடித்தான் சந்தோஷ். டேய் எப்படி நடிக்கிறான் பாரு என்றாள் ஸ்வேதா. ஏங்க எங்களுக்கெல்லாம் கூட வேணாம், அவனுக்கு மட்டும் ஒன்னே ஒன்று வாங்கி தாங்களேன் என்று செல்லமாக கூறினாள் முத்துலட்சுமி. எஸ்பா, அவனுக்கு மட்டும் ஒன்னே ஒன்று வாங்கி தாங்கப்பா என்று திடீரென கட்சி மாறினாள் ஸ்வேதா. சரி சரி வாங்க போலாம் என்று எல்லோரையும் ஜிகிர்தண்டா கடையை நோக்கி அழைத்துச் சென்றார் செந்தில்நாதன். 15 நிமிடங்களில் அவர்கள் கையில் ஜிகிர்தண்டா கப்புகள் வந்து சேர்ந்தது. அதை குடித்த சந்தோஷ், அப்பா செம்ம டேஸ்டா இருக்குப்பா, சான்ஸே இல்லை என்று செந்தில்நாதனிடம் கூறினான். பின்ன டேஸ்ட் இல்லாம இப்படி ஒரு பேர் வருமாடா என்று கர்வத்துடன் கேட்டார் செந்தில்நாதன். ஜிகிர்தண்டாவை குடும்பமாக ருசித்த பின்னர் அவர்கள் அங்கிருந்து தங்கள் காரை நோக்கி நடக்க துவங்கினர். அப்போது செந்தில்நாதன் தன் மனைவியை பார்த்து கேட்டார், சரி இப்பவே வயிறு ஃபுல்லாயிடுச்சு, அதனால ஹோட்டல் போக முடியாது, வீட்டுக்கு போய் டிஃபன் செஞ்சு சாப்பிடலாமா? நீங்க சொல்றதும் சரிதான் என்றாள் முத்துலட்சுமி. அடப்பாவமே, ஜிகிர்தண்டா குடிச்சதுக்கு பதிலா ஹோட்டலுக்கே போயிருக்கலாமே என்று மனதுக்குள் நினைத்து கொண்டான் சந்தோஷ். செந்தில்நாதன் சொல்லியதை கேட்டதும் ஸ்வேதாவின் முகம் வாடிவிட்டது. இதை கவனித்த செந்தில்நாதன், டேய் அப்பா சும்மா சொன்னண்டா கண்ணுங்களா, நம்ம ஹோட்டலுக்கு போறோம், கவலைப்படாதீங்க என்று குழந்தைகளை பார்த்து சொன்னார். இதை கேட்டு அவர்கள் முகத்தில் மீண்டும் சந்தோஷம் பொங்கியது. தேங்க்ஸ்பா என்றபடி ஸ்வேதா செந்தில்நாதன் கைகளை பிடித்து கொண்டாள். வாடா செல்லம் என்று கூறி செந்தில்நாதன் ஸ்வேதாவை தன் அருகில் அணைத்தபடி நடந்தார். அப்போது அருகில் திடீரென ஒருவர் மயங்கி விழும் சத்தம் கேட்டது. அருகில் இருந்த சிலர் உடனே சத்தம் கேட்ட இடத்தை நோக்கி ஓடினர். செந்தில்நாதனும் சத்தம் கேட்ட இடத்தை நோக்கி ஓடினார். அங்கே சென்று பார்த்தால் ஒரு 70 வயது மதிக்கத்தக்க பெரியவர் ரோட்டில் மயங்கி விழுந்தார். அங்கே கூடியிருந்த கூட்டத்தில் காணப்பட்ட ஒரு பெண், ஐயா, யாராவது கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்க என்று கூறினாள். ஒருவர் அருகிலிருந்த டீக்கடையிலிருந்து ஒரு ஜாரில் தண்ணீர் கொண்டு வந்தார். அந்த பெண் அதை வாங்கி அவரது முகத்தில் தெளித்தாள். தண்ணீர் தெளித்தவுடன் அப்பெரியவர் மெல்ல கண்களை திறந்தார். கண்களை திறந்த அவர் தன்னை அறியாமல் வாய்க்குள்ளேயே முணங்கினார். ஐயா பெரியவரே, என்னாச்சு? ஏன் காலையில எதுவும் சாப்பிடலீங்களா என்று செந்தில்நாதன் அவரை கேட்டார். அந்நேரம் சிலர் அப்பெரியவரை எழுப்பி அமர வைத்தனர். அப்போது அப்பெண் அவருக்கு குடிக்க தண்ணீர் கொடுத்தாள். தண்ணீர் குடித்துவிட்டு அவர், இல்ல தம்பி, நான் வீட்டை விட்டு வெளியே வந்து 2 நாள் ஆச்சு. பாக்கெட்ல 10 காசு இல்லை. இந்த வயசுல எனக்கு யாரும் வேலையும் தரமாட்டாங்க. பிச்சை எடுக்கவும் அசிங்கமா இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியாம இப்படி ரோட்ல சுத்திக்கிட்டு இருக்கேன்
என்றார். அடப்பாவமே, ஏயா உங்களுக்கு புள்ளைங்க யாரும் இல்லைங்களா என்று செந்தில்நாதன் கேட்டார்.
இருக்கானுவ, ஆனா என்னத்தன்னு சொல்ல, எனக்கு பிறந்த 2 புள்ளைங்களும் சொத்தெல்லாம் அவங்க பேருக்கு மாத்துனதும் என்னை அம்போன்னு நடுத்தெருல விட்டுட்டானுங்க
என்று புலம்பினார். ஏயா புள்ளைங்க இப்படி கூடவா இருப்பாங்க என்று அப்பாவித்தனமாக கேட்டார் செந்தில்நாதன்.
இருக்கானுவ, அது என் தலையெழுத்து, நீங்க உங்க வேலையை பாருங்க
என்று தன் விதியை நினைத்தபடி பதில் சொன்னார் பெரியவர். அப்போது பெரியவர் முகத்தில் தண்ணீர் தெளித்த அப்பெண், ஐயா உங்களுக்கு காப்பி டீ ஏதாச்சும் வாங்கிட்டு வரட்டுங்களா என்று கேட்டாள். இல்லம்மா, நானே அவரை ஹோட்டல் கூட்டிட்டு போறேன் என்று பதில் கூறினார் செந்தில்நாதன். சரிங்க சார் என்று கூறினாள் அப்பெண். தம்பி, யாராவது ஒரு கை பிடிங்களேன், பெரியவரை என்னோட கார் வரைக்கும் கூட்டிட்டு போலாம் என்றார் செந்தில்நாதன். உடனே அங்கிருந்த இருவர் பெரியவரை கைத்தாங்களாய் பிடித்து தூக்கி செந்தில்நாதன் கார் வரைக்கும் கொண்டு வந்து விட்டனர். செந்தில்நாதன் தன் குடும்பத்துடன் நடந்து காருக்கு அருகில் வந்தார். இப்படி அறிமுகமில்லாத ஒருவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க தங்களது அப்பா அவரை தன்னுடன் அழைத்து வருவதை பார்த்த சந்தோஷுக்கும் ஸ்வேதாவுக்கும் ஆச்சரியமாக இருந்தது. செந்தில்நாதன் பெரியவரை காரின் முன்னிருக்கையில் அமர வைத்துவிட்டு மனைவியையும் பிள்ளைகளையும் பின்னிருக்கையில் அமரும்படி கூறினார். அவர்களும் அப்படியே செய்தனர். செந்தில்நாதன் காரை பார்க்கிங்கில் இருந்து எடுத்து ஹோட்டலை நோக்கி செலுத்தினார். அப்பா கஞ்சமா இல்ல தர்ம பிரபுவா என்று தன் மனதிற்குள் கேள்வி கேட்டுக்கொண்டே குழப்பத்துடன் அம்மாவின் மடியில் அமர்ந்திருந்த ஸ்வேதாவை பார்த்தான் சந்தோஷ். ஓடிக்கொண்டிருக்கும் காருக்குள் ஓட முடியாமல் சிக்கி நின்று கொண்டிருந்தது ஸ்வேதாவின் சிந்தனை குதிரை. அதை அவள் முகத்தில் தெளிவாக கவனித்தான் சந்தோஷ். இப்படி அவர்கள் சிந்தனை குதிரை மாறி மாறி ஓடிக்கொண்டிருக்க கார் ஒரு ரெஸ்டாரண்ட் வாசலில் வந்து நின்றது. மற்றவர்கள் அமைதியாக ரெஸ்டாரண்டிற்குள் நடக்க செந்தில்நாதன் அந்த பெரியவரை கைத்தாங்கலாய் கூட்டிக் கொண்டு வந்தார். காலியாக இருந்த ஒரு மேஜையில் எல்லோரும் உட்கார செந்தில்நாதன் அந்த பெரியவரை பார்த்து, பெரியவரே, என்ன நீங்க பிரியாணி சாப்பிடுவீங்களா என்று கேட்டார். உடனே பெரியவர்,
தம்பி, நானே ஒரு பிச்சைக்கார மாதிரி இருக்கேன், எனக்கு எதுக்கு தம்பி பிரியாணி எல்லாம்
என்று கூறினார். பெரியவரே, உங்க குழந்தைங்க பிறந்ததும் அது அம்மாவோட தாய்ப்பாலை நம்பி தான் வாழணும். அதே மாதிரி பால் மறந்ததும் குழந்தைங்க அப்பாவோட சம்பாத்தியத்தை நம்பி தான் வாழணும். இது கடவுள் அவங்க தலையில எழுதுனது. இப்படி குழந்தைங்க அப்பா அம்மா கையை நம்பி இருக்கிறத பிச்சை கேட்குற மாதிரி நீங்க சொல்லுவீங்களா என்று கேட்டார் செந்தில்நாதன்.
அது எப்படிப்பா, அதெல்லாம் அப்பா அம்மாவோட கடமை இல்லையா
என்று கூறினார் பெரியவர். அது மாதிரி தான் பெரியவரே, வயசான காலத்துல உங்களுக்கு இப்படி சோறு போடுறதும் என்னோட கடமை என்றார் செந்தில்நாதன். இதை கேட்ட பெரியவரின் கண்கள் கலங்கியது. ஆனா பெரியவரே, இப்படி வயசான காலத்துல உங்களை நடுத்தெருவுல வர அளவுக்கு விட்டுட்டு சொத்தை மட்டும் போதும்னு இருக்காங்களே உங்க ரெண்டு பிள்ளைங்க, அவங்க தான் உண்மையான பிச்சைக்காரங்க. ஏன்னா நீங்க அவங்களுக்கு உங்க சொத்தையே பிச்சையா போட்டிருக்கீங்க என்றார் செந்தில்நாதன். அதை கேட்ட முத்துலட்சுமியின் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்தது. சற்று நேரத்தில் பிரியாணி வரவே எல்லோரும் சந்தோஷமாக அதை எடுத்து சாப்பிட ஆரம்பித்தனர்.